இன்றைய வசனம் யோசுவா ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலரோடு சேனை தளபதியாய் யோசுவா கானானுக்குள் பிரவேசித்த போது முதல் யுத்தம் எரிகோவில் நடந்தது. பிரியமானவர்களே, எரிகோவுக்கும் அங்கே இருந்த வீரர்களுக்கும் தடுத்து நின்ற மதில்களுக்கும் விரோதமாக யோசுவா பயன்படுத்தின ஆயுதம் என்ன தெரியுமா? அது துதியின் சத்தம். பிரியமானவர்களே, யோசுவா ஆறு இருபது இருபத்தோரு வசனத்தை நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எக்காளங்களை ஊதுகையில ஜனங்கள் ஆர்ப்பரித்தாங்க. ஆனா எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்கு முழங்கி அவர்கள் முழங்கி அவர்கள் ஆர்ப்பரிக்கும் போது அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து சங்காரம் பண்ணினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். துதித்து ஸ்தோத்திரிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை ஒருவனும் ஒரு நாளும் எதிர்த்து நிற்க முடியாது பிரியமானவர்களே. காரணம், துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற கர்த்தர் துதிக்கும் போது பலத்த பராக்கிரமசாலியாய் அவர் இறங்கி வருவார். எல்லா தடைகளையும் எதிர்ப்புகளையும் சத்துருடைய வல்லமைகளையும் நொறுங்கி விழ செய்வார். தடைகளை நீக்கி போடுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்ல வேண்டுமா? நீங்க முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு விரோதமாக, உங்க குடும்பத்துக்கு விரோதமாக ஒரு ஒருவேளை இந்த எரிகோ சுவர் போல உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது ஒரு காரியம் நின்று கொண்டிருக்கிறதோ, அந்த எரிகோ போன்ற அந்த தடைகளை, அந்த கோட்டையை நொறுங்கி வீழ்ந்து போக பண்ண வேண்டுமா என்று வேண்டுமென்றால் நீங்கள் ஒரே ஒரு ஆயுதம் துதியின் சத்தம். கர்த்தரை ஆர்ப்பரித்து நீங்கள் துதிக்கும் பொழுது கோட்டைகள் நொறுங்கி விழும். எந்த மந்திரங்களோ சூனியங்களோ ஏவலின் பிசாசுகளுடைய செயல்பாடுகளோ பிசாசின் தொல்லைகளோ உங்களுக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிறதோ கலங்காதீங்க. அன்னைக்கு எப்படி மக்கள் துதித்தார்கள் அதே போல நீங்களும் துதிக்க மறக்காதீங்க பிரியமானவர்களே. கர்த்தரை துதிங்க. எந்த ஒரு சத்துருடைய எதிர்ப்புகளா இருந்தாலும், பொறாமை நிறைந்த மனிதனுடைய சூழ்ச்சியா இருந்தாலும் கர்த்தர் அவைகளையெல்லாம் ஒன்றுமில்லாமல் தவிடுபடியாக்கி நொறுக்கி போடுவார் பிரியமானவர்களே. துதியின் ஆயுதத்தை நீங்க எடுத்து ஜெபிங்க, ஸ்தோத்திரிங்க, பாடல்களை பாடி கர்த்தரை துதிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். சத்துருடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அபத்தமாக்கி போடுவார் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். எல்லா அலங்கங்களும் இடிந்து விழும் பிரியமானவர்களே. நீங்கள் ஆர்ப்பரிக்கும் போது அமைதியாக இருந்தால் நடக்காது. நீங்கள் கர்த்தரை துதித்து ஆர்ப்பரிக்கும் பொழுது ஒரு பெரிய ஜெயத்தை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் காண முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.